சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, வாழ்க்கையில் நிம்மதி வேண்டும், மகிழ்ச்சி வேண்டும், எல்லா நாளும் எனக்கு திருப்தியாக இருக்கும்படி வாழ்க்கை வேண்டும் என்று கேட்கிறேன். இப்படியெல்லாம் வாழ்க்கை இருக்குமானால் அதில் ஏதாவது சில கஷ்டம் இருக்கும் தானே. சந்தோஷம் இருக்க வேண்டும் என்றால் ஏதாவது ஒரு கஷ்டம் வந்துதானே ஆக வேண்டும். சந்தோஷம் வரும்போது அப்பொழுதுதானே அடுத்தது எந்த தவறையும் செய்ய மாட்டாய். குழந்தையே, வாழ்க்கையில் நிம்மதி பிறந்துவிட்டது. இதற்கு மேல் நீ அழக்கூடிய அவசியம் இல்லை. மகிழ்ச்சியான செய்தியைத்தான் உன் வீடு தேடி நான் கொண்டு வந்துள்ளேன். சீக்கிரமாகவே உன் வீடு தேடி சந்தோஷம் வரப்போகிறது. இனி நடப்பது அனைத்தும் நன்மையாகவே இருக்கும். உன் முயற்சிக்கான பலன் கிடைக்கும். இந்த சாய்பாபாவின் இந்த ஆசிர்வாதங்கள் அனைத்தும் உனக்கு கிடைத்து உன்னுடன் இருக்கும் அனைவரும் உன்னால் சந்தோஷம் ஏற்படும். உன்னோடு நான் இருப்பதை உணர்ந்து கொள்ளும் நேரம் வரும். என்னை சர்வசாதாரணமாக நினைத்து விடாதே. அனைத்தும் மலை போல உன்னுடைய சந்தோஷமானது மீண்டும் மீண்டும் பெருகிக் கொண்டே இருக்கும். அனைத்து அறிகுறிகளையும் நான் உனக்கு காட்டுவேன். ஒன்றே ஒன்று தெரிந்து கொள், சாயை நான் தேடி போனேன், சாயை நான் தேடி போனேன், நான் தான் சாயை தேடி போனேன். அதனால்தான் என்னுடைய அருமை சாயப்பாவுக்கு தெரியவில்லையோ, சாயப்பா அதனால்தான் எனக்கு எதுவுமே செய்யவில்லையோ என்று நினைக்காதே. நீயாக என்னை தேடி வரவில்லை, நான் தான் உன்னை தேடி வந்தேன். நான் தான் உன்னை என்னிடம் உன்னுடைய கஷ்டத்தையும் நஷ்டத்தையும் பார்த்து உன் வாழ்க்கையில் ஒரு நல்ல முடிவை தரலாம் என்று நான் தான் எடுத்தேன். நீ எத்தனை ஆண்டாக என்னை கும்பிடுகிறாய் என்னமோ, என்னை நீ புரிந்து கொள்ளவில்லை. உன்னை புரிந்து கொள்ளாதவர்கள் பேசும் மாதிரி நீ என்னை பேசாதே. நீ என்னை எந்த அளவு புரிந்து வைத்திருக்கிறாய்? சாயப்பா செய்தால் அதற்கு ஒரு காரணம் உண்டு என்று சொல்வாய். அதுவே சில விஷயங்கள் என்னை திட்டுவாய், பரவாயில்லை. மற்றவர்கள் போல் நடந்து கொள்ளாதே, எல்லாமே நான் பார்த்து கொள்வேன். உன் வாழ்க்கையில் சகலங்களும் என்னாலுமே உனக்கு கிடைக்கும். நீ எந்த ரூபத்தில் என்னை பார்க்கின்றாயோ அந்த ரூபத்தில் நான் உனக்காக காட்சியளிப்பேன். பல நாளாக போராட்டங்கள் முடிந்து பல நாளாக நீ ஆசைப்பட்டது உன் கையை தேடி வரவுள்ளது. உன் வாழ்க்கை முழுவதும் உனக்கு அனைத்து சகலங்களையும் சுகங்களையும் துக்கங்களிலும் அனைத்து தேவைகளிலும் நான் உனக்கு துணையாக நின்று அனைத்து விஷயங்களையும் உனக்கு சாதகமாகவே செய்து தருவேன். தைரியத்துடன் எப்பொழுதும் இந்த சாய்பாபாவின் கருணையினால், கருணை பார்வையினால் உன்னுடன் உன் சாயப்பா நான் இருக்கின்றேன் என்று தைரியமாக நம்பு. எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.